இதுதான் பேசிக்கான அடுத்த அளவுகோல். இன்னொன்னு பார்க்கலாம், உங்க ஊர்ல இருக்கான்னு தெரியல. தஞ்சை மாவட்டம், நாகை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், இந்த மாவட்டங்களுக்கு போனீங்கன்னா நாங்க தான் நாகூர் ஆண்டவர் வாரிசுன்னு சில பேர் வருவானுவ. சடப்பக்கீர் அவங்களுக்கு பேரு. அவங்களுக்கு பேர் என்னது? சடப்பக்கீர். சடப்பக்கீர்னால என்ன அர்த்தம்? சட சடையா போட்டிருப்பாங்க, முடி ஒன்னோட ஒண்ணு சேர்ந்துகிட்டு இருக்கும், வாயெல்லாம் தெரியாது, மீசை இவ்வளவு வளர்ந்துருக்கும், இப்படி தாடி தொங்கும், நகத்தை வெட்டி 6 மாசம் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு கோலத்துல பெரிய பச்சை தலப்பா பச்சை ஜிப்பா போட்டுக்கிட்டு 72 மாலைகளை கழுத்துல போட்டிருப்பாங்க. இப்படி இப்படி கொட்டை கொட்டையா தொங்கும் அப்படியே. அப்பதான் ஒரு தனித்துவமா தெரியும். அப்பதான் மக்கள் ஒரு மாதிரியா பார்ப்பாங்களாம், நாங்க தான் அவுலியாவுடைய வாரிசுன்னு சொல்லி வந்துருவாங்க. ஒரு குறிப்பிட்ட சீசன்ல தெரு தெருவா வருவானுவ. வந்தா அவங்களுக்கு சோறு கொடுக்கறதுக்காக வேண்டி பெண்கள் அல மோதுறத பார்க்கணும். நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க, நீங்க உங்க வீட்டுக்கு வாங்க வாங்க. அவர் என்ன செய்வாரு? சாப்பிட வர்றதா இருந்தால் 1000 ரூபாய் தந்தா சாப்பிட வருவோம். 7 பேர் வருவாங்க. 7 பேர் சாப்பிட வர்றதுக்கு என்ன செய்யணுமா? 1000 ரூபாய் கொடுத்தவங்களை கூப்பிடணும். சரி, ஒரு மனுஷன் என்னதான் பேராசை உள்ளவனா இருந்தாலும் எவ்வளவுதான் வேணும்னு சொன்னாலும் ஒரு விஷயத்தை வந்து ஒரு அளவோட நிப்பாட்டி தான் ஆகுவான். தங்கம் எவ்வளவு வேணும்னு கேளுங்களேன், 1000 கிலோ 10,000 கிலோ இருந்தாலும் வேணுமா? சோறு எவ்வளவு வேணும்னு கேளுங்களேன், அது அந்த அரைக்கப்படி தான். பெரிய தொந்தியா இருந்தா காப்படி, அதுக்கு மேல உள்ள தள்ள ஏழுமா? தள்ள இயலாது தானே. வேற விஷயமா அள்ளிட்டு போயிருவாங்க. சோறுல இவன் என்ன செய்வான்? 1000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு 200 வீட்டுல புக் பண்ணுவாங்க. மத்தியான சாப்பாட்டுக்கு உங்க வீட்டுக்கு வர்றோம், உங்க வீட்டுக்கு வர்றோம், உங்க வீட்டுக்கு வர்றோம்னு சொல்லி இருக்கிறது ஒரு வயிறு, 200 வீட்டுல புக் பண்ணிடுவாங்க. ஒவ்வொரு வீடா நுழைஞ்சு என்ன செய்வான்னா, சோறுலாம் வச்சிருப்பாங்களா, அப்படி கையை வச்சு பிசைஞ்சிட்டு சின்ன ஒரு பருக்கை எடுத்து வாயில வச்சு வெளியே போயிடுவாரு. அவர் அந்த கையை வச்ச உடனே அதுல பவர் இறங்கிருச்சான். அந்த சோத்தை எடுத்துக்கிட்ட ஒரு சொந்தக்காரர்களுக்கு பகிர்வது என்ன, அதை போட்டி போட்டு நக்கிறது என்ன, ஏறு அதுல இறங்கிருச்சான். என்ன இறங்கிருச்சு? இந்த 6 மாசம் நகத்துல உள்ள அழுக்கு, கசடு, கிருமி, கஞ்சா கசகுவான், இந்த கஞ்சா எல்லாம் இறங்கிருக்கு. அதுதான் பாருங்க கூத்த. இப்படி 200 வீட்லயும் ரூபாயை வாங்கிட்டு இதான் மார்க்கமா? இது என்ன, எங்க போய்கிட்டு இருக்கிறீங்க? நான் கேட்கிறேன், நீங்க எங்க போய் கொண்டிருக்கிறீர்கள்? எங்க கடந்த உங்களை எப்படி இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சிருக்கிறாங்க? திருப்பி வந்த வழி ரிவர்ஸ்ல போறீங்களா? இப்படி எல்லாம் இருந்த காட்டு மிராண்டிகளை தான் பண்படுத்தினாங்க, பகுத்தறிவாளர்களா மாத்தினாங்க. உலகத்தைய நாடோடிகளாக ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு இருந்தவன ஈரான், ஆப்கானிஸ்தான் வரைக்கும் ஆட்சி செய்யக்கூடிய சமுதாயமா மாத்தினாங்க. ஒரு உலகத்துக்கே நாகரிகத்தை கற்றுக் கொடுக்கிறவர்களா மாத்தினாங்க. இந்தியா வரைக்கும் 800 வருஷம் ஆட்சி புரிந்து இந்த மக்களுக்கு நாகரிகத்தையும் கல்வியையும் கற்றுக் கொடுக்கிற ஒரு சமுதாயமா மாத்தினாங்க. அப்படிப்பட்ட உலகத்துக்கு ஐரோப்பா இருண்ட கண்டம்னு சொல்ற காலத்துல அறிவு சுடர் ஏந்திய பிரகாச பிராந்தியமாக அரபு தீபகத்தை நபிகள் நாயகம் உருவாக்கி காட்டினார்கள். ஐரோப்பா இன்னைக்கு மேலே போயிட்டாங்கிறான. ஐரோப்பா கடந்த காலத்துல என்ன பேரு?
இருண்ட கண்டம், மூடர்கள் வாழ்ற ஊரு என்ற கண்டத்தை இன்றைக்கு பெரிய பிரகாசமா பாக்குறீங்களே, இதை விட பிரகாசமாக நபிகள் நாயகம் அவர்கள் அரபு பிரதேசத்தையும் பாரசீக பிரதேசத்தையும் ஏன் இந்தியா வரைக்கும் உருவாக்கி காட்டினார்கள். அந்த பாரம்பரியத்தில் வந்த நீங்க இந்த மாதிரி சாமியாருக்கு பின்னாடி போறது, அதுக்கு பின்னாடி போறது எல்லாம் என்ன சிந்திச்சு பார்க்க வேண்டும். இதுக்கு முடியுது. இன்னொரு வியாபாரம். ஒரு மனுஷனை மனுஷன் இடத்துல வைக்காதனால வந்த இன்னொரு கேடு என்ன? முறியுது. முறியுதுன்னா என்ன? தீட்சை. பிற மத மக்கள் இருக்கிறனால அந்த வார்த்தை Tamil லையும் சொல்லிக்க வேண்டியிருக்கு. பிற சமுதாய மக்கள் தீட்சை வாங்குறாங்க. அதை காப்பி அடிச்சவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதை அரபில முறியுதுன்னு போட்டு இவர் உட்கார்ந்துக்குவாரு. ஆம்பளை பொம்பளை எல்லாம் போகும், போய் ஒரு கையை பிடிச்சி அவர் பவர் ஏத்தி அனுப்பிடுவாரு. என்ன ஏத்துவாரா? இந்த மாதிரி அவர்கிட்ட போய் கையை கொடுத்துட்டோம்னு சொன்னா நம்முடைய கெட்ட செயல்லாம் ஒழிச்சிருவாராம், நம்மளை அப்படி நல்லவனா மாத்திருவாராம், நமக்கு எந்த கேடும் வராதான், நம்ம துன்பம் வரும்போது அவருடைய கண்ட்ரோல்ல இருக்குமா, அவர் நம்மளை கண்காணிச்சுட்டு இருப்பாராம். இந்த முறியீடு கொடுக்கிறவர் என்ன செய்வாரா? அந்த முறியீடு வாங்கினவரை எல்லா நேரமும் நான் கண்காணிச்சுட்டே இருப்பேன், என்னுடைய கண்ட்ரோல் நீங்க இருப்பீங்க, உங்களுக்கு ஒரு கேடும் வராதுன்னு ஏமாத்துறான். இவங்க போய் கையை பிடிச்சி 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 என்ன செய்யறான்? முத்த முறை காணிக்க கொடுக்குறான். வருஷம் வருஷம் அவனை போய் சந்திக்கிறது, அவன் போய் காசு கொடுத்துட்டு வர்றது, இப்படி கோடி கோடியா சம்பாதிக்கக்கூடியவர்கள் இந்த சமுதாயத்தில் முரீது என்ற பெயர் வகையில நடமாடி கொண்டிருக்கிறார்கள். இது Islam த்துல உண்டா? ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு பவரை ஏத்த இயலுமா? இதெல்லாம் மார்க்கமா? அப்ப இந்த முரீதுங்கிற பேர்ல சம்பாதிப்பதற்காக கிளம்புற எல்லாத்துக்கும் அடிப்படை என்ன? மனுஷனை மனுஷன் இடத்துல வை. எந்த மனுஷனா இருந்தாலும் சரி, அவன் நாலு விஷயத்தை நம்மளை விட தெரிஞ்சிருப்பானா அதை ஒத்துக்கலாம். நாலு விஷயத்துல திறமையா இருப்பானா அதை ஒத்துக்கலாம். நம்மளை விட உடல் வலிமை கொஞ்சம் ஒருத்தனை கூட இருக்குமா அதை ஒத்துக்கலாம். எதை ஒத்துக்கிற இயலாது? மனிதனுக்கு இயலாத இறைவனுக்குமே இயன்ற காரியங்களை அவன் செய்வான் அப்படிங்கிறத ஒத்துக்கொள்ளவே கூடாது. அந்த கான்செப்ட் Islam த்தில் இல்லை. எல்லா நேரமும் மனுஷன் மனுஷன் தான். இப்படி இருக்கிறான கையில இப்படிமா மோதிரத்தை காட்டுவான், அது அங்க எடுபடும். ஒரு முஸ்லிம் இதை நம்பலாமா? இந்த மாதிரி நம்மள வந்துகிட்டு ஏமாத்திரம் வர்றான், தலச மாத்துங்கிறான், மந்திரங்கிறான், மாயங்கிறான், பேய்ங்கிறான், பிசாசுங்கிறான், பில்லிங்கிறான், சூனியங்கிறான். நம்புறிய நீ? வெறுங்கையில முட்டை எடுக்கிறாங்களா? விபூதி எடுக்க நான் எடுத்துறவா? விபூதி எடுக்கணுமா? கத்தி எடுக்கணுமா? என்ன எடுக்கணும்? என்ன அளவு எடுக்கலாம். எல்லா டெக்னிக் எவனும் எடுக்க இயலாது. ஏற்கனவே மறைச்சு வச்சிருந்தால், செட்டப் பண்ணி இருந்தால் எடுக்கலாம். ரெண்டா கூட ஒரு மனுஷன் அறுக்கலாம், அறுக்கிற மாதிரி உங்களுக்கு காட்டலாம், ஆனா அறுக்கப்படாது. தலை தனியா முண்டை தனியா பிரிக்கலாம், ஆனால் பிரிக்கப்படாது. இது மாதிரி எவ்வளவு வித்தை இது. இது தந்திரம். மந்திரம்னு ஒண்ணு உலகத்துல கிடையாது. மந்திரம்னு ஒண்ணு இருந்தா நான் கேட்கிறேன், மந்திரம்னு ஒண்ணு இருந்தால் இந்த உலகம் இப்படி இருக்குமா? சுனாமி வந்துச்சே, சுனாமி வந்துச்சா புரண்டு போச்சா? நாடே புரண்டுச்சா? இதுக்கு எல்லாரும் வந்து உதவி செஞ்சானா? இவனுலாம் எங்க போனாங்க? யாரு இந்த மோதிரம் எடுக்கிறவன் அங்க போய் எடுக்க வேண்டியாடா. வீடை இழந்து, நாடை இழந்து, சொத்து இழந்து, வீட்டை இழந்து, பிள்ளை இழந்து, புருஷனை இழந்து அனாதை நிக்குது போல. ஆளுக்கு ஒரு வீட்டை அப்படி எடுத்து கொடுவேன் மந்திரத்துல, ஆளுக்கு ஒரு 20 20 பவுனை எடுத்து கொடுவேன், ஆளுக்கு ஒரு கிலோ கட்டி கட்டி கொடுவேன். கொடுப்பியா? சினிமா நடிகர்லாம் வந்தான், இவன் வந்தானுங்களா? இந்த சாமியார்னு சொல்லக்கூடிய, அஜர்த்துன்னு சொல்லக்கூடியவன், மந்திரவாதம் சொல்லக்கூடியவன் எவனாச்சும் வந்தானாங்க? யார் வந்தான்? அந்த ஓபராயின்னு ஒருத்தன் வந்தான். விவேக் ஓபராயின்னு ஒரு நடிகன் வந்து தேவனாம்பட்டினத்துல வந்து படகு கட்டி கொடுத்தான், குடிசை கட்டி கொடுத்தான். ஒரு கூத்தாடிக்கு இருக்கிற ஒரு உணர்வாவது இந்த சாமியார்களுக்கு இருந்ததா? ஏமாற்ற அவ்வளவு பேர் எந்த சாமியார் வந்தான்? அதை சுனாமியின் போது எவன் வரலையோ அவன்லாம் மனுஷனா? சுனாமியில நாங்க போய் நின்றோம், எல்லாம் கடல்ல இருந்து ஓடி வர்றான் சுனாமி. நாங்கள் எங்கள் இயக்கத்து கொள்கை சகோதரர்கள் கடலுக்குள்ள போய் பணத்தை தூக்கிட்டு வந்தோம். காப்பாத்தினா போதும் ஓடி வர்றான், நாங்க கடலை நோக்கி ஓடினோம். இப்படி ஒரு இவன் தான் சமூக சேவை செய்யறவனா? நீ வந்து சுனாமிக்கு போக காணா, வெள்ளம் தான் உன்னைய காணா, புயல் தான் காணா, பங்கன்ல மட்டும் தலையை காட்டிட்டு பணக்காரனுக்கு மட்டும் மோதிரம் கொடுத்துட்டு ஓடிட்டு இருக்கிறிய. அப்ப என்ன அடிப்படை? மனுஷனை ஒரு காலத்திலே முடியாது. இது நம்பணும் நீங்க, எது முடியாது? இந்த பொருளை இல்லாமல் எனக்கு ஆக்க இயலாது. என்ன செய்ய இயலும்? உங்களுக்கு தெரியாத வகையில் எல்லாம் மறைக்க இயலும். பாக்கெட்ல போடுறது உங்களுக்கு தெரியாது, வேகமா ஏதாவது செஞ்சிருவேன், முன்னாடி சொல்லி வைக்கிறோம். அது செய்ய முடியுமே தவிர இருக்கிற இல்லாம ஆக்க முடியுமா? முடியாது. இல்லாத கையில இருந்து ஏதாவது உண்டாக்க முடியுமா? ஒரு மோதிரம் எடுத்துறேன்னு சொன்னா அது ஒரு டெக்னிக், இதுல வச்சிருப்பான், இதுல வச்சிருப்பான், பல விஷயங்கள் இருக்கிறது. அவன் அந்த வேகமாக அந்த செய்து பழகிய காரணத்தினால் அதை எடுத்து காட்டிடுறான். இந்த ஒரு பேசிக்கை வழங்காததுனால நம்ம சமுதாயத்தில் என்ன பண்றாங்க? முட்டையை எடுக்கிறான், நம்ம முன்னாடி இப்படி காட்டுறான், நசுக்கிறான், முட்டையில் ஒண்ணுமே இருக்க மாட்டேங்குது. இவன் என்ன செய்யறான்? உங்களுக்கு சூனியம் தான் வச்சுட்டாங்க. எப்படி ஒரு முட்டையை வாங்கிட்டு வர சொல்றாங்க கடையில, இவன் ஏற்கனவே ஒரு முட்டையை என்ன செய்வான்? அந்த அஜர்த்து உள்ள உள்ள மஞ்சக்கரு வெள்ளக்கருலாம் சிரிஞ்சு போட்டு உறிஞ்சிருவானுவ. வெறும் கூடு ஒண்ணு தனியா வச்சிருப்பான், ஆல்ரெடி இவன்ட்ட இருக்கும். அவன் முட்டையை வாங்கிட்டு வருவானா, அதை வைக்கிற மாதிரி எல்லாத்தையும் போட்டு இதை எடுத்துக்குவாங்க கையில. இப்ப என்ன செய்யறது? நீங்க முட்டை வாங்கிட்டு வந்தீங்கல்ல, நீங்க தானே வாங்கிட்டு வந்தீங்க, இந்த கடையில வாங்கிட்டு வந்தீங்க, புது முட்டை தானே, இப்ப பாருங்கம்மா உள்ள கொண்டு இருக்காது. ஏன் அந்த முட்டையை எடுத்து உள்ள போட்டுவிட்டு இவன் எம்டி முட்டை வச்சிருந்தான், அதை வச்சிருவான் உள்ள. ஒண்ணும் இல்ல. பாத்தீங்களா, சூனியம் வச்சிருக்கிறான், சூனியத்தினாலதான் அந்த முட்டையில உள்ள ஒண்ணும் இல்லாம போச்சு. உங்களுக்கு சூனியம் வச்சு நான் இதை வச்சு கண்டுபிடிச்சிட்டேன். நம்புறானுங்க. எவ்வளவு அதுக்கு என்ன சொல்றது? ஒரு 11,000 ரூபாய் கொடு, 11 நாளைக்கு தட்டு எழுதி தர்றேன், அதை கரைச்சு குடி. இவர்கள்லாம் அசர்த்தா? இவர்கள்லாம் Quran ஐ பேன்றவங்களா? அது மாத்திரம் இல்ல, இந்த மதகுருமார்கள் மேல வச்ச நம்பிக்கை, அஜர்த்துமார்கள் மேல உள்ள நம்பிக்கை, அவர்கள் எதை மார்க்கம் என்று சொல்கிறார்களோ அதையெல்லாம் செய்ய நம்ம ரெடி ஆயிடுறோம். நாங்க என்ன செய்யறோம்? அப்படி செய்யக்கூடாது, அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லைன்னு நாங்க சொல்றோம். அஜர்த் என்ன சொல்றாருன்னா, சில உதாரணத்துக்கு சொல்லுவோம், இது இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் இது புரியும். நடைமுறையில உள்ள சில சடங்குகள் நம்ம ஊர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா, பராத் இரவு. பராத்னா என்ன? ஷாபான் மாசத்துல 15வது நாள்ல பராத் இரவுன்னு ஒண்ணு கொண்டாடுவாங்க. அன்னைக்கு என்ன செய்வாங்க? ஸ்பெஷலா ஒரு நோன்பு வைப்பாங்க. பராத் இரவுக்குன்னு ஸ்பெஷலா சில தொழுகைகள் தொழுவாங்க. பராத் இரவுக்குன்னு சொல்லி பள்ளிவாசலுக்கெல்லாம் லைட் அலங்காரங்கள்லாம் பண்ணுவாங்க. நோன்பு நல்லதுதான், தொழுகை நல்லதுதான் அப்படி நினைத்து கொண்டு இந்த காரியத்தை அசர்த்து செய்ய சொன்ன உடனே ஊர்ல உள்ளவங்க எல்லாம் இது ஒரு நல்ல காரியம் சொல்லி நினைத்து செய்யறாங்க. நம்ம என்ன கேட்கிறோம்? இந்த பராத் இரவு நேத்து வந்ததா?